ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈச்சம்பட்டி, அங்கே ஜென்மார்ட் பிரான்ச் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி ஆஹ், மூணு மாதம் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக குழுக்கள் வந்து நடத்தி ப்ரைஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஈச்சம்பட்டியோட முதல் பாகம் இரண்டாவது மாத குழுக்களில் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு நிரஞ்சனா மேடம், இந்த நேமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாவது மாதத்தில் இரண்டு தவணை முழுதாக பணம் பணம் கட்டியிருக்காங்க. அதில் இரண்டாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து நான்கு நபர்களுக்கு வந்து பரிசு பொருளாக வந்து வச்சிருக்காங்க. அதில் நிரஞ்சனா மேடத்துக்கு இந்த ப்ரைஸ் விழுந்திருக்கு. இப்போ அவங்களுக்கு அந்த ப்ரைஸை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இப்போ அவங்களுடைய ஒரு ஒப்பீனியன் நம்ம கேட்டுக்கலாம் சார். அஹ் வணக்கம் மேடம்.
ஆ.
ஜென்மார்க்கில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இப்போ குழுக்கள் பண்ணி அதுக்கான ப்ரைஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். இது இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், இதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி குழுக்கள் சீட் எடுத்து பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி போட்டதில்லை, இப்போ போட்டிருக்கோம்.
இல்லை.
செகண்ட் மந்த்து விழுந்தது, ரொம்ப ஹாப்பி.
ஓகே ஓகே சரி மேடம்.
இனிமேட்டுக்கு இன்னொரு இன்னொரு சீட்டு வந்து போடுறோம்.
இது வந்து இப்போ இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ப்ரைஸ் இருக்குது.
ம்.
ஒரு செகண்ட் மந்த்தில் ஒரு ரெண்டாயிரம் ருபீஸில் உங்களுக்கு வந்து விழுந்தது ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதை பற்றி உங்களுடைய ஒரு ஒப்பீனியன் கொஞ்சம் சொல்லுங்கள்.
எங்களுக்கும் அந்த மாதிரி ப்ரைஸ் கிடைச்சிருக்கு. நீங்களும் அந்த மாதிரி போடுற மாதிரி இருந்தால் சீட்டு போடுவோம்.
ஓகே, சரி மேடம். இப்போ இந்த ப்ரைஸ் மட்டும் இல்லை, அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைஸஸ் வந்து உங்களுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ இது மட்டுமே இல்லாமல் அடுத்தடுத்த சீட் எடுத்து நீங்கள் ஜென்மார்ட் கம்பெனிக்கு வந்து ஒரு கோஆப்ரேட் பண்ணுங்கள்.
ம். ஆ, ஓகே.
உங்கள் கெஸ்ட்டுக்கு இதை கொஞ்சம் இன்வைட் பண்ணி நிறையா மிங்கிள் பண்ணி இன்னும் ப்ரைஸ் வந்து அதிகப்படுத்த நீங்கள் சொல்லுங்கள்.
ஓகேங்க sir.
Thank you, thank you.
ஆ, இந்த ப்ரைஸ் விழுந்ததுக்கு லட்சுமி மேடம் வந்து.
Okay okay.